தங்கள் ரசனையால் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோடில் நாம விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் jalmari helander உடைய படைப்பில் Stephen lang ஓட நடிப்பில் ஒரு ஹாலிவுட் படமாக தமிழ்லையும் ரிலீஸாக இருக்கக்கூடிய sisu road to revenge படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த விமர்சனம் கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்ச பிறகு சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க. sisu road to revenge இந்த படத்தை பற்றி நாம சுருக்கமாக சொல்லணும்னா, இந்த படத்தை கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் 7 சாப்டராக வந்து பிரிச்சிருக்காங்க. நமக்கு இந்த படத்தில் ஒரு 4 சாப்டர் ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. இந்த படத்தோட கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இந்த படத்தோட கதையின் நாயகன் எதிரிகளால் தன்னோட குடும்பத்தை இழந்துடுறாரு. அப்படி குடும்பத்தை இழக்கிற அவர் சைபீரியாவிலிருந்து ஃபின்லாந்துக்கு வரணும் அப்படின்னு முயற்சி பண்றாரு. அப்படி முயற்சி பண்ற தருவாயில எதிரிகள் எல்லாம் கதாநாயகனுக்கு ஆப்படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்ம அப்பு எதிரிங்க அடிச்ச ஆப்பு அவங்களுக்கே திருப்பி அடிச்சுட்டு எப்படி அங்கிருந்து தப்பிச்சு ஃபின்லாந்து வராரு அப்படிங்கிறது தான் கதை. அண்டு இந்த படத்தை பற்றி நாம் இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, இந்த படத்தில் வயலன்ஸ் எல்லாம் இல்லைங்க, படமே வயலன்ஸ் தாங்க. இந்த படத்தில் டயலாக்ஸ் எல்லாம் பெருசாக எங்கேயுமே இல்லைங்க. ஆனால் முழுக்க முழுக்க சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் டோட்டலாக சீன்ஸாகவே கன்வே பண்ணிடுறாங்க. இந்த படத்தில் வில்லன் கதாபாத்திரமாகட்டும் கதாநாயகன் கதாபாத்திரமாகட்டும் அவங்க பேசக்கூடிய டைலாக்ஸை நம்ம அழகாக எண்ணி எடுத்துடலாம். இத்தனை டைலாக் தான்ப்பா பேசியிருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு, அதாவது மினிமம் ஸ்பீச்சு மேக்சிமம் ஆக்ஷன் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி படத்தில் லாஜிக் மிஸ்டேக் அந்த வெங்காயத்தை நம்ம உரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா படம் முழுக்க முழுக்க ஒரு லாஜிக் இல்லை, மேஜிக் என்டர்டெயின்மெண்ட். பட் லாஜிக் இல்லை அப்படின்னு நாம சொன்னாலுமே பெரும்பாலான இடத்துல லாஜிக்கோடு படம் ஒத்து வர மாதிரியான ஒரு சில சீன்ஸு படத்தில் இருக்குது. அதுவும் இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால், அவர் அந்த ஒரு ட்ரக்கு தன்னோட வீட்டை பிரித்து ஒரு ட்ரக்கில் கட்டி கொண்டு வருவார். பட் இந்த ஏர் ஜெட்ஸை ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாம் அவர் வந்து அட்டாக் பண்ணும். அப்படி அட்டாக் பண்ணும்போது ஒரு காட்டுக்குள்ளே போவார். அந்த காட்டுக்குள்ளே அந்த ஃபைட்டர் ஜெட்ஸை அந்த ட்ரக்கை வச்சு அவர் எப்படி டிஸ்ட்ராய் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ஓரளவுக்கு லாஜிக்காக நடக்குமே அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயத்த நல்லாவே சொல்லியிருக்காங்க. படத்தில் நாம் வந்து லாஜிக் எதிர்பார்க்கவே முடியாதுன்னு நினைப்போம். பட் லாஜிக்கான விஷயத்தையும் நிறைய படத்தில் சேர்த்துருக்கிறது தான் இன்னொரு சிறப்பு அம்சம். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து வில்லன் கதாபாத்திரம், அதாவது கதாநாயகன் கதாபாத்திரம் எந்த அளவுக்கு ரொம்ப கெத்தாக சிறப்பாக செஞ்சுருக்காங்களோ அதை விட சிறப்பாக வில்லன் கதாபாத்திரத்தை இவங்க வடிவமைச்சிருக்கிறதுனால தான் படம் ஒரு சிறப்பான சம்பவமாகவே ஆயிடுச்சு அப்படின்னு நாம் சொல்லலாம். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி, படத்தில் சுறுசுறுப்புக்கும் விறுவிறுப்புக்கும் எந்த இடத்துலையும் கொஞ்சம் கூட பஞ்சமே இருக்காது. படத்தினுடைய 7 சாப்டர் கிட்டத்தட்ட இந்த 7 சாப்டரில் நமக்கு வந்து ஒரு 3 சாப்டர் பிடிச்சிருந்தது. அதில் வந்து மோட்டார் நியம் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும், அது நல்லாவே இருந்தது. அதே மாதிரி இன்கமிங் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும், அதுவும் ஓரளவுக்கு நல்லா ரசிக்கும்படி இருந்தது. அதே மாதிரி இந்த படத்தில் லாங் ஷாட் அப்படின்னு ஒரு சாப்டர் வச்சுருப்பாங்க. அந்த சாப்டரும் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அண்ட் then climax கிட்ட வர வர ஒரு 2 சாப்டர் சொல்கிறாங்க. ஒன்று ரிவெஞ்சு, இன்னொன்று ஃபைனல் சாப்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நமக்கு வந்து இந்த 3 சாப்டர்ஸ் ரொம்ப நல்லாவே இருந்தது. மீதி 4 சாப்டர் கொஞ்சம் ஆவரேஜாக இருந்தது. பட் இந்த 7 சாப்டரில் நடுவில் நான் சொன்ன இந்த 3 சாப்டர்ஸ் தான் அந்த படத்தையே தூக்கி நிறுத்தி ஒரு கெத்து காட்டக்கூடிய அளவுக்கு பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா மிகையாகாது. அதேமாதிரி படத்தில் ஸ்டண்ட்டு, டெக்னிக்கல் சப்போர்ட்டெல்லாம் தக்காளி தாறுமாறான தரமான டெக்னிக்கல் சப்போர்ட்டுங்க. அதுவும் ஸ்டண்ட் டீம் எல்லாம் உசுரை கொடுத்து இந்த படத்துக்காக போராடி இருக்காங்க. அதுவும் அந்த ரோட் டு ரிவெஞ்ச், அந்த ரோட்டில் வரக்கூடிய அந்த ஃபைட் சீக்வன்ஸு, அதாவது மோட்டார் நியோம், அந்த ஃபைட் சீக்வன்ஸ்லாம் உண்மையிலே இந்த ஸ்டண்ட் டைரக்டர்லாம் நம்ம பாராட்டணுங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஸ்டண்ட் டைரக்டர்கள் இந்த அளவுக்கு உழைப்பாங்களா அப்படின்னு தெரியாது. ஆனால் இந்த படத்தில் ஸ்டண்ட் டைரக்டரோட எஃபெக்ட் எல்லாம் அளப்பரியதுங்க, சும்மா வேற லெவல். அதே மாதிரி கிளைமேக்ஸில் அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ் ஒன்று வரும், அந்த ட்ரெயினுக்கு உள்ள அதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. என்ன அது ரொம்ப ஒரு இருளோன்னு ஓடுற மாதிரி இருந்தாலுமே அந்த இடத்துக்கு அது சரியாக இருந்ததுப்பா அப்படிங்கிற மாதிரியான எண்ணமும் நமக்கு தோணுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த sisu படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிசுவுடைய ஃபர்ஸ்ட் பார்ட்டை விட இந்த படம் ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னு நாம சொல்லலாம். நான் ஓப்பனிங்கில் சொன்ன மாதிரி தான் லாஜிக் வெங்காயத்தை உரிக்காமல் ஒரு மேஜிக்கல் என்டர்டைன்மெண்ட்டாக இந்த படத்தை நாம் பார்க்கலாம். அதே மாதிரி எச்சரிக்கையாக நான் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், குழந்தைங்களை தயவுசெய்து கூட்டிகிட்டு போயிடாதீங்க. நம்ம உடம்பெல்லாம் கூசுற அளவுக்கான வயலன்ஸ் சீன்ஸ் எல்லாம் சும்மா வச்சு செஞ்சு விட்டாங்க. அதெல்லாம் நம்ம வந்து குறையே சொல்ல முடியாது. நம்ம வந்து ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சர் வயலன்ஸ் படத்தை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த படத்தை நீங்கள் போய் பார்க்கலாம். உண்மையிலே நான் பார்த்த ஹாலிவுட் படங்கள்ல அது இந்த வருஷத்தில் இது ஒரு sisu சிறந்த படம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னடா ஒரு ஹாலிவுட் படத்தை பாராட்டுறானே அப்படின்னு தப்பாக நினைக்காதீங்க. நல்ல விஷயம் எதுவாக இருந்தாலும் அதை பாராட்டி சொல்லணும் அப்படிங்கிறதான் நம்ம சேனலுடைய முக்கிய நோக்கமே. நல்ல படத்தை எந்த அளவுக்கு கழுவி ஊத்துறோமோ அதே அளவுக்கு ஒரு நல்ல படம் வந்தால் அதை நல்ல விதமாக 4 வார்த்தைகளை நச்சுன்னு நறுக்குன்னு பட்டுன்னு படார்னு சொல்றதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இக்காணொலியை கண்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.